மகிழ்வித்து மகிழ் டீம்லேருந்து இந்த மாதிரி யாருக்கிட்ட பேசுகிறோமா. ஸோ இன்றைக்கி 21 டேஸ் சேலஞ்சில் செகண்ட் டேவை நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ செகண்ட் டேவோட கடைசி செஷன் நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச தங்கமா எனக்கா. ஸோ தங்கம் அப்படின்னு சொன்னால் எல்லாரோட வாழ்க்கையிலுமே எல்லாருமே அவங்கவுங்களோட நகை அவங்களுக்கு ஞாபகம் வரும். அந்த நகை எங்கே இருக்குன்னா இப்போ பேங்க்கில் இருக்குது, இல்லை அடமானத்தில் இருக்குது, இல்லை அது மூழ்கி கூட போயிருக்கலாம், உங்கள் கை மீறி போயிருக்கலாம். ஆனால் அந்த நகை அங்கே போகிறதுக்கு ஒரு சின்ன ஒரு சென்டிமெண்ட் நடந்திருக்கும். கண்டிப்பாக நீங்கள் கல்யாணம் ஆகி வந்ததுக்கப்புறமோ இல்லைனா நீங்கள் முதல் முதல்ல நகையை நீங்கள் முதல் முதல்ல நீங்கள் நகையை என்னைக்கு அடமானம் வச்சிங்களோ அந்த டேவை நல்லா யோசிச்சு பாருங்கள். ஸோ அந்த டேவை யோசிச்சு பார்த்து அதை நீங்கள் விட்டதுனால தான் இந்த 20 ரூபா சேவ் பண்ண நிறைய பேர் ஆரம்பிச்சிருப்பீங்க. இந்த 20 ருபீஸை சேவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன் நான் நம்புகிறேன். ஸோ ஏன்னா இதுக்கப்புறம் முதல் தங்கம் வாங்குறதுக்கு தயாராகிக்குங்க அப்படின்னு நான் போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். So at the same time நீங்கள் அந்த முதல் முதல்ல அந்த நகையை கொண்டு போய் நீங்கள் பேங்க்கில் வைக்கும்போது ஏதோ ஒரு சந்தோஷமான ஒரு விஷயத்துக்கு வச்சிருக்கலாம். இல்லை ரொம்ப இக்கட்டான சொல்லுவாங்க ஹஸ்பண்ட் இருக்காங்களா, அவங்கள ரெக்கவர் பண்ணி வெளில கொண்டு வரணுன்றதுக்காக போய் நகையை வச்சிருப்பீங்க. இல்லை உங்கள் வீட்டில் யாரோ ஒருத்தர் உடம்பு சரியில்லையா, அந்த நகையை கொண்டு போய் வச்சிருப்பீங்க. ஒவ்வொரு நகைக்கும் பின்னாடி ஒரு குட்டி ஸ்டோரி வச்சிருப்பீங்க. அந்த குட்டி ஸ்டோரி தேவையில்லாத காரணமாக இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. உங்களில் யாரோ ஒருத்தர் மேலே வச்சிருக்க அன்போட வெளிப்பாடு தான் அந்த நகை உங்களுடைய கழுத்துல இருந்தோ இல்லை உங்கள் பீரோல இருந்தோ கொண்டு போய் பேங்க்கில் வச்சுருப்போம். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஒவ்வொரு நகைக்கு பின்னாடியும் பேங்க்கில் இருக்கிற அந்த ஒவ்வொரு பில்லுக்கு பின்னாடியும் ஒரு அழகான லவ் ஸ்டோரி இருக்குது. லவ் ஸ்டோரினா அது உங்களுக்கும் உங்கள் ஹஸ்பண்டுக்காக இருக்கலாம், உங்களுக்கும் உங்கள் அப்பா அம்மாக்காக இருக்கலாம், உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்காக இருக்கலாம். யாரோ ஒருத்தருக்காக தான் அந்த நகையை கொண்டு போய் வச்சிருப்பீங்க. உங்களுடைய கனவு வீட்டுக்காக போய் வச்சிருக்கலாம். இல்லை கடன் அதிகமானதுனால அதுலேருந்து வெளில கொண்டு வரணும் உங்கள் ஹஸ்பண்ட்ன்றதுக்காக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நகை வச்சிருக்கலாம். அந்த ஒவ்வொரு பில்லை நீங்கள் இனிமேல் பார்க்கும்போதும் ஐயோ அங்கே நகை இருக்கே அப்படின்னு நினைக்காம, ஸோ இதை வைக்கும்போது என்ன நடந்துச்சு, யாருக்காக வச்சோம், ஓ அன்றைக்கி அதை பிரச்சனை இல்லாமல் யாரோ ஒருத்தர் கெஞ்சி கேட்க வேணாம், நம்ம வந்து ரொம்ப ரொம்ப தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது அப்படின்றதுக்காக தன்மானத்தை காப்பாற்றுறதுக்காக என்னோட நகை பேங்க்குக்கு போயிருக்கு, அவ்வளோதான். நம்ம எப்படி நிறைய பிரச்சனைகள் அதை வெளில வரணுன்றதுக்காக ஏதோ ஒரு வேலைக்கு நம்ம போகிறோம், அதே மாதிரி நம்மளுடைய பொருள் நமக்காக அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கு. அப்போது அந்த நகையை நீங்கள் பார்க்கும்போது சரி, நகையோட பில்லை பார்க்கும்போது நீங்கள் பெருமைப்படணுமே தவிர வேதனைப்படக்கூடாது. ஏன்னா இப்போ நீங்கள் வேதனைப்பட்டீங்க அப்படின்னா அன்றைக்கி நீங்கள் பண்ண தியாகம் வேஸ்ட்டாக போயிருக்கும். என்னோட ஹஸ்பண்ட் விட எங்கள் ஹஸ்பண்டை விட இந்த நகை பெரிய விஷயம் கிடையாது, என் குழந்தையோட உயிரை விட இந்த நகை பெரியாதுன்னு சொல்லிட்டு கழுத்துலேருந்து கழட்டி கூட பேங்க்கில் நீங்கள் வைராக்கியமாக அன்றைக்கி வைக்கும்போது உங்கள் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரும் உங்களை சந்தோஷமாக நினச்சிருப்பாங்க. ஆனால் இந்த நினைச்சு நினச்சி நீங்கள் சொல்லி காட்டும் போதோ, இல்லை ஒன்னால தான் நகை போயிடுச்சு, ஒன்னால தான் இது கிடக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லும் போதோ, இல்லை அதை பார்க்கும்போதெல்லாம் நீங்கள் அதை நினச்சி நீங்கள் வேதனைப்படும் போதோ உங்களோட பெண்மையை நீங்கள் அதுக்காக செஞ்ச தியாகத்தையும் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, தப்பாக பேசுவாங்க. அதனால் அப்படி இருக்க வேண்டாம். ஒவ்வொரு முறை அந்த பில்லை சந்தோஷமாக எடுத்து பாருங்கள். எடுத்து பார்க்கும்போது இது எதுக்காக வச்சோன்னு யோசிச்சு பாருங்கள். அதில் கண்டிப்பாக உங்களோட லவ் ஸ்டோரி கண்டிப்பாக ஒளிஞ்சிருக்கும். கண்டிப்பாக ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வேறு யார்கிட்ட கெஞ்சி நிற்காமல் அந்த பணம் உங்களுக்கு உதவி பண்ணியிருக்கும். அந்த ஒவ்வொரு பில்லுக்கும் பின்னாடி உள்ள லவ் ஸ்டோரியை இப்போ நீங்கள் ரீகெயின் பண்ணி பாருங்கள். லவ் ஸ்டோரி மீன்ஸ் அந்த ஸ்டோரியை, குட்டி ஸ்டோரியை ரிமைண்ட் பண்ணி சந்தோஷப்பட்டு பாருங்கள். பரவாயில்ல, அந்த அந்த கஷ்டத்தெலாம் விட இந்த நகை ஒன்றும் பெரிய விஷயமா அப்படின்ற அளவுக்கு உங்கள் மைண்ட் இருக்கும். கண்டிப்பாக அந்த ஒவ்வொரு பில்லையும் நீங்கள் எடுத்து பாருங்கள். இன்றைக்கி பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அந்த சந்தோஷம் உங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய லெவலில் வரும். இப்போது ஃபஸ்ட்டு நீங்கள் நகை எல்லாத்தையும் கூட பேங்க்கில் வச்சாச்சு, அந்த பேங்க் பில்லை பார்த்து சந்தோஷப்பட்டாச்சு. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஃபஸ்ட்டு தங்கம் வாங்குறதுக்கு 20 20 ரூபா நம்ம சேர்க்க ஆரம்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் 20 ரூபா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சின்ன பணம் தான் மேடம், ஏதோ ஆனால் கண்டிப்பாக போட ஆரம்பிச்சிட்டேன். ஒரு பொண்ணுலாம் எனக்கு உண்டியலில் ஃபோட்டோ எடுத்து அதில் 20 ரூபா பணத்தை போடுற மாதிரி ரொம்ப காட்டினீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு அதை பார்த்த உடனே எனக்கு தோணுச்சு, அப்போ இந்த பணம் போட்டால் அந்த 20 ரூபா தான் இருக்கும், அந்த 20 ரூபாயை மல்டிப்ள் ஆக்கிறதுக்கு தான் வழி இருக்கான்னு எனக்கு அந்த 20 ரூபா 10 10 ரூபா நோட்டா 2 10 ரூபா நோட்டை வச்சு அந்த பொண்ணு உள்ளே போட்டிருந்தாங்க நம்ம டீம் மெம்பர். அதை பார்த்தோன்னு தோணுச்சு, ஆஹா உண்டியலில் போடுறாங்க, ஓகே, இதை மல்டிப்ள் ஆக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு யோசிச்சிட்டே இருந்தேன். ஸோ அப்போ எனக்கு நிறைய ரிசர்ச் பண்ண அந்த 20 ருபீஸ்க்கு கோல்டு காயின் வாங்க முடியுமா அப்படின்னு யோசிக்கும் போது அப்போ எனக்கு ரொம்ப நாளாக என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொன்ன ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு, டிஜி கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு தங்க மயிலில் ஒரு சேவிங்ஸ் ஸ்கீம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்காம சொல்லக்கூடாது அப்படின்றதுக்காக அதை பற்றி அனாலிசிஸ் பண்ணிட்டு இருந்தேன். பட் அந்த ஒரு ஷாப்பில் மட்டும் 100 ரூபாய்க்கு கூட கோல்டு வாங்கலாம் அப்படின்லாம் இருந்துச்சு. நிறைய கோல்டு சீட்டு போட்டுக்கலாம். ரெண்டு விதமாக நான் சொல்கிறேன். இந்த கோல்டு காயின் ஸ்கீம்ஸை நான் ஏன் இந்த தங்க மயில நான் ப்ரிஃபர் பண்ணுறேன்னா, இது ப்ரமோஷன் வீடியோலாம் இல்லை, நான் எப்போவுமே ப்ராஃபிட் எங்கே அதிகமாக இருக்குன்னு யோசிப்பேன் இல்லையா, அந்த மாதிரி ஆள். அதில் என்னென்னா நீங்கள் 100 ரூபாய் கட்டினா 105 ரூபாயா உங்களுக்கு போய் சேவ் ஆகுதுடாமா. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு 10,000 போட்டிங்க அப்படின்னா கூட 10,000ல் 5% போடுறாங்க, 10,500 ரூபாய்க்கான கோல்டு சேருது. நம்ம 20 ரூபாய் சேர்த்து வந்துட்டே இருக்குமா, 20 ரூபா அப்படிங்கிறத உண்டியலே போட்டால் 5 நாளில் 100 ரூபாய் தான் ஆகும். அந்த 100 ரூபாய் நீங்கள் இங்கே கட்டினீங்க அப்படின்னா 100 ரூபாங்கிறது 105 ரூபாயா அடுத்த செகண்டே மாறுது. அப்போ முதல் 30 நாளைக்குள்ள நீங்கள் பேமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா 30 நாளைக்குள்ள நீங்கள் பண்ணுற அத்தனை பேமெண்ட்டுக்கும் 5% கொடுக்குறாங்க. அப்படிங்கிறப்போ இந்த 20 ருபீஸ் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் நீங்கள் உண்டியலில் போட்டே வாங்க. 100 ரூபா வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணலாம், நீங்கள் தங்க மயிலில் கட்டலாம் அப்படிங்கிறது ஒரு ஆப்ஷன். ஓகேவா, அது நீங்கள் பண்ணிக்கலாம். 100 ரூபாய் கூட கோல்டு இல்லையா மேடம் எனக்கு அது யோசனையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த 20 ரூபாய் சேர்க்குறீங்கல்ல அந்த பணத்தை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எங்கேயாவது மல்டிபிள் ஆகிற மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் போடுங்க. மல்டிபிள்னா இதே அளவுக்கு மல்டிபிள் ஆகி வரும் அப்படின்னா நீங்கள் மாதம் மாதம் நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஒரு 20 ரூபா 20 ரூபாய் நீங்கள் சேர்க்குறீங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் என்ன ஆகும் 100 ரூபா ஆகிடும். 100 ரூபா அப்படிங்கிறது என்ன ஆகும் 200 ரூபா 300 ரூபா 400 ரூபா 500 ஆகும். ஸோ 500 வருதுன்னா நம்ம டீம்லேயே கோல்டு காயின் ஸ்கீம்ஸ் மாதம் மாதம் 500 ரூபா கட்டுற மாதிரி அப்படிலாம் இருக்கும். நீங்கள் வந்து 20 ரூபா சேர்த்தீங்கன்னா மாதத்துக்கு உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு 20 ரூபானா 30 நாளைக்குனா ஒரு 600 ரூபா கிடைக்கும். அப்போ ஒரு 500 500 ரூபா நீங்கள் ஏதாவது ஸ்கீம்ஸ் நீங்கள் சேர்த்தீங்கன்னா நம்ம மகிழ்வித்து மகிழ் டீமோட எந்த ஸ்கீம்ஸ் ஜாயின் பண்ணாலுமே உங்களுக்கு மாதம் மாதம் 500 கட்டுவீங்க. ஒரு 6 மந்த்ஸ் டியூரேஷனுக்கு அப்புறம் என்னன்னா 40% லாபத்தில் உங்களுக்கு கோல்டு காயின் கிடைக்கும். ஸோ அந்த ஸ்கீமை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். எனக்கு தங்கமயில் பக்கத்தில் ஏதாவது ஷாப்போ இல்லை எனக்கு ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணலாம் எனக்கு தெரியாது அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் மகிழ்வித்த மகிழ் டீமோட மாதம் மாதம் 500 ரூபா கட்டுற கோல்டு காயின் ஸ்கீம் இருக்குல்ல அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் மாதம் மாதம் குழுக்கள் கூட விழும். குழுக்களில் விழுந்தால் சப்போஸ் நீங்கள் அந்த எவ்வளோ பணம் கிடைக்குமோ அந்த கொஞ்சம் பணத்துக்கே உங்களுக்கு கோல்டு காயின் கிடைக்கும், பின்னாடி கிடைக்காது. இது ப்ரமோஷனுக்காக சொல்லலை. இந்த பணம் நீங்கள் 20 ரூபா சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த 20 ரூபாயை எப்படி 100 ரூபாயை மாற்றுறது அப்படிங்கிற வழி தான் இங்கே. 100 ரூபாய் எப்படி 105 ரூபாயோ 110 ரூபாயோ ஆக்காது அப்படிங்கிறதுக்கான வழி. நீங்கள் போட்ட பணத்துக்கு மட்டும் கோல்டு காயின் வாங்காமல் போட்ட பணத்துக்கு எக்ஸ்ட்ரா லாபம் கிடைக்கணும். மேம் அதுக்கு நான் கோல்டு சீட்டு மாதிரி எங்கே கட்டுவேன் அப்படின்னா நீங்கள் மாதம் மாதம் 500 ரூபா நீங்கள் கோல்டு சீட்டு கட்டினா ஜிஆர்டியில் கட்டலாம் அப்படின்னா தாராளமாக ஜிஆர்டியில் உங்கள் பக்கத்தில் உள்ள ஷாப்ஸில் நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த 500 ரூபாய் கொண்டு போய் மறக்காமல் டெய்லி 20 20 ருபீஸாக நீங்கள் சேவ் பண்ணி ஆகணும். பட் மந்த் எண்டில் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த 30 டேஸ் முடியும் போது 600 ருபீஸ் உங்களுக்கு வரும். அந்த 600 ருபீஸ் வந்ததுக்கப்புறமா அதை ப்ராப்பராக எடுத்துகிட்டு போய் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இன்வெஸ்ட்மெண்ட் மீன்ஸ் ஏதாவது ஒரு கோல்டு சீட் இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு ஸ்கீம்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது அதோட ரிட்டர்ன்ஸ் என்ன வரும்னா ப்ராஃபிட்டோட வரும். அப்படி நீங்கள் வீட்லேயே நீங்கள் போட்டு வச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு லாபம் வந்து கம்மியாக வரும். ஒரு வருஷம் டியூரேஷனில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நான் சொன்னேன் இல்லையா ஒரு 7000 கிடைக்கணும். வீட்டுக்குள்ளே பாக்ஸில் நம்ம போட்டு வச்சிருந்தோம்னா 7000 தான் ஆகும். ஆனால் நீங்கள் அதே கடையில் நீங்கள் போடுறீங்கன்னா சப்போஸ் ஏதாவது ஜுவல்லரி ஷாப்பில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு GST as well as உங்களுக்கு வந்து சேதாரம் செய்கூலி அந்த டேக்ஸ் இருக்குல்லையா, அந்த டேக்ஸ் எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு ஆப்ஷன் கிடைக்கும். அட் the same time அது இல்லாமல் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் மீன்ஸ் என்னென்னா நம்ம போடுற அமௌண்ட்டோட எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டபிளுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்கீம்ஸ்க்கு ஆட் பண்ணுங்கள். அப்படிங்கிறப்போ பெர் டே 20 ருபீஸ் அப்படிங்கிற நேத்தி டாஸ்க்கை யார் யாரெல்லாம் ஸ்டார்ட் பண்ணீங்களோ அவங்க எல்லாமே உங்களுடைய டாஸ்க்கை நீங்கள் விடாமல் 1 இயர் பண்ணணுங்கிற டாஸ்க்கை நீங்கள் எடுத்துக்கோங்க. தென் ரெண்டாவது விஷயம், இந்த 1 இயர் டியூரேஷனுக்குள்ளே நீங்கள் சப்போஸ் மகிழ்வித்து மகிழ்ச்சினா 4 மந்த்ஸ்க்கு ஒன்ஸே உங்களுக்கு கோல்டு காயின் கிடைக்கும், 6 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் கோல்டு காயின் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை என்ன பண்ணலாம், 1 கிராம் கோல்டு காயின் வாங்குறதுக்கான ஆப்ஷன் கிடைக்கலாம், இல்லை அரை கிராம் கோல்டு காயின் வாங்குறதுக்கான ஆப்ஷன் கிடைக்கலாம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கான ஆப்ஷன்ஸ் ஏதாவது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனில் நீங்கள் இந்த 20 ரூபாயை கொண்டு போய் சேவ் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைக்காக 20 ரூபா சேவ் பண்ணணும்னு நினச்ச எண்ணத்துக்கு அடுத்த லெவல் என்ன அப்படின்னா அதை எங்கே போட்டால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும்னு யோசிங்க. ஸோ எக்ஸ்ட்ரா வரதுக்கு நிறைய ஜிஆர்டி மாதிரி நிறைய ஜுவல்லரிஸ் இருக்குது, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். ரெண்டாவது ஆப்ஷன், நீங்கள் அந்த தங்கமயில போட்டால் 100 ரூபாய் கட்டினீங்கன்னா 5 ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்குது. அப்போ 5% லாபம் கிடைக்குது. அப்போ 50,000 கட்டினா கூட 50,000 ரூபாய்க்கு 5% உங்களுக்கு எக்ஸ்ட்ரா போட போகிறாங்க. முதல்ல ஒரு குறிப்பிட்ட மந்த்துக்குள்ளே நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் 5% எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறப்போ அதை நீங்கள் கோல்டாக கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 3 மந்த்ஸ்க்குள்ளேயே, ஒரு 90 டேஸ்க்குள்ளேயே நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த கோல்டாக கன்வெர்ட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து மில்லி மில்லி கிராமாக கூட நீங்கள் அதில் சேவ் பண்ணலாம். ஸோ இது ஃபஸ்ட் ஆப்ஷன். இல்லைனா ஆஸ் யூஷுவல் எப்போவுமே உங்க எல்லாருக்கும் வெளிச்சமாக இருக்கிற மகிழ்வித்து மகிழ் டீம். ஸோ மகிழ்வித்து மகிழ் டீம்ல நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். Choice is yours. ஆனால் நீங்கள் 20 ரூபா சேர்க்குறத நிப்பாட்டக்கூடாது. என்றைக்குமே அந்த 20 ரூபா சாப்பாட்டை சேர்க்கிறத நிப்பாட்டக்கூடாது. அப்படி கண்டினியூவாக பண்ணிட்டே இருந்தால் அதுலேருந்து நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு குழந்தைக்கு அதில் ஒரு ஷீட்டு போட்டு அதுலேருந்து ஒரு ஸ்கீம்ஸ் மந்த்லி மந்த்லி 500 என்ன பண்ணலாம், 500 ரூபாய் இல்லை 600 ரூபாய் கட்டி கட்டி ஒரு கோல்டு நகை கண்டிப்பாக வாங்கலாம். உங்களுடைய முதல் தங்கத்துக்கு 20 ரூபா சேர்க்க ஆரம்பிச்சாச்சு. அந்த முதல் தங்கத்தை முழுமைப்படுத்துறதுக்கான விஷயங்கள் தான் இன்றைக்கி நம்ம சொல்லியிருக்கோம். ஓகே, முதல் தங்கத்தை வாங்குறதுக்கு ஒரு 6 மாதத்துக்குள்ளே உங்களுக்கான வழிகள் சொல்லியாச்சு. கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். So wish you all the best and have a nice day for your first gold.